அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது இசையுடன் கூடிய பாடல்கள் ஒலித்தால் நாம் என்ன செய்வது என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். இஸ்லாத்தை பொறுத்தவரை இசை என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று என்பதை பெரும்பாலான சகோதர சகோதரிகள் அறிந்து வைத்திருப்பதன் காரணமாகவே இது போன்ற கேள்விகள் எழுகின்றன என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பயணத்திற்காக பயன்படக்கூடிய வாகனங்களை பொறுத்தவரை அவை இரண்டு வகைகளாக உள்ளன. நம்முடைய சொந்த தேவைக்காக நாம் நம்முடைய பொருளாதாரத்தை செலவழித்து வாடகைக்கு எடுக்கப்படக்கூடிய வாகனங்களில் ஓட்டுநர் பாடல்களை ஒலிக்கச் செய்தால் நம்மால் அதை தடுத்து நிறுத்த முடியும். ஏனெனில் நம்முடைய பயணம் சுகமாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே நாம் பணம் செலவு செய்து அந்த வாகனத்தை வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். எனவே நம்முடைய கட்டளைக்கு ஓட்டுநர் மறுப்பு தெரிவிக்க முடியாது. அதே நேரத்தில் பொது போக்குவரத்துக்காக பயன்படக்கூடிய வாகனங்களில் நாம் பயணம் செய்யும் பொழுது அங்கு பாடல்களை நிறுத்தும்படி நாம் ஓட்டுநருக்கு கட்டளையிட முடியாது, கட்டளையிடவும் கூடாது. Bus, share taxi, share auto போன்ற வாகனங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களால் பயன்படுத்தக்கூடிய பொது போக்குவரத்துக்கு பயன்படும் வாகனங்கள். இவற்றில் நாம் ஏன் பாடல்களை கேட்டோம் என்று அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்க மாட்டான். எந்த ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்று அல்லாஹுடைய வாக்குறுதி திருக்குரானில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே எந்த சந்தர்ப்பத்தில் மார்க்கத்தை நம்மால் பின்பற்ற முடியுமோ அந்த சந்தர்ப்பத்தில் முறையாக நாம் மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எங்கு நம்முடைய கட்டுப்பாட்டில் சூழ்நிலை இல்லையோ அங்கு நாம் ஏன் அதை கடைபிடிக்கவில்லை என்று கேள்வி கேட்கப்பட மாட்டோம். இதை தெளிவாக புரிந்து கொண்டால் வாகனங்களில் பாடல்கள் ஒலித்தால் எப்படி நடந்து கொள்வது என்ற கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.